கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வேதவசனம் சங்கீதம் ஆறாம் அதிகாரம் எட்டாம் வசனம். அக்கிரமக்காரரே, நீங்கள் எல்லாரும் என்னை விட்டு அகன்று போங்கள், கர்த்தர் என் அழுகையின் சத்தத்தை கேட்டார். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனத்துல தாவீது சொல்லார், என் அழுகையின் சத்தத்தை கேட்டார். வேதத்துல பாத்தீங்கன்னா அழுது அவர்கிட்ட ஒரு க அழுது ஜெபம் பண்ண எல்லா ஜெபத்தையுமே கர்த்தர் ஏற்று கேட்டிருக்கார். முழு பலத்தோடு, முழு அந்த இருதயத்தோடு, முழு உடைந்து போன இருதயத்தோடு நீங்க அழுதீங்கன்னா அதுல வர கண்ணீர் இருக்கலாம், அதை கண்டிப்பா கர்த்தர் கேட்டிருக்கார். வேதத்துல அந்த அழுகையின் ஜெபத்தை கண்டிப்பா கேட்டிருக்கார், பதிலளித்திருக்கார். எல்லா எல்லா அந்த அழுகையின் கண்ண ஜெபத்தையும் ஆனந்த களிப்பாக வேதத்தில் மாற்றுகிறார். அந்த ஜெபம் முழு இருதயத்தோடு, அந்த முழு பலத்தோடு, முழு உடைந்த உள்ளத்தோடு வரும்போது கண்ணீர் இருக்கு பார்த்தீங்களா, அதை கண்டிப்பா தேவன் கேட்டிருக்கார். தாவீது வாழ்க்கையிலுமே அநேக தன் கண்ணீர் விடும் போதும் எல்லாவற்றிலுமே கர்த்தர் அவரை தூக்கினார், அவரை விடுதலை கொடுத்தார், அவர் ஆனந்த களிப்புள்ளாக ராஜாவாக மாற்றினார். இந்த ஜெபத்தை, இந்த மெசேஜை கேட்க ஒவ்வொரு வாழ்க்கையிலுமே நம்மளும் நம்ம வாழ்க்கையில அநேக கண்ணீர் விட்டுட்டு இருப்போம். யாருக்குமே தெரியாம தனிமையில யா நம்ம கண்ணீர் விட்டுருக்கலாம். தேவனுடைய ஆலயத்துல, தேவனுடைய பிரசன்னத்துல எங்கேயோ நம்ம கண்ணீர் விட்டுருக்கலாம். நம்முடைய பிரச்சனைகள் மட்டும், அது எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே ஏதாவது பிரச்சனைகள் இருக்கலாம். வியாதியோ, தரித்திரமோ, இல்லை உலகத்தினால் அவமானங்களோ, ஏதோ ஒரு பிரச்சனை இல்லை நீ கண்ணீர் சிந்திக்கலாம். எந்த கண்ணீர் சிந்தாலும் நீங்க உண்மையை உடைந்து காணப்படுவீங்கன்னா உங்க கண்ணீர் வர, உங்க கண்ணீர் வர ஒவ்வொரு கண்ணீருமே கர்த்தர் கணக்கு வச்சிருக்கார். உங்க கண்ணீரை தேவன் கண் காண்கிற தேவர். உங்க அழுகையின் சத்தத்தை தேவன் கேட்டு விட்டார். கண்டிப்பாக உங்களுக்கு விடுதலை கொடுப்பார். நீங்க சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்வீங்க. இந்த பூமியில ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ தேவன் கிருபை செய்வார். அதுக்கு தேவனை இரக்கம் கிடைக்கும். பரலோக ராஜ்யத்துக்கு விசேஷமா பரலோகம் ஆயத்தப்படுத்துவார். இந்த உலக தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.